ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 29. முகிலன் அவனுடைய தனி வீட்டிலேயே தங்கிவிட்டான். வீட்டு பக்கமே வரவில்லை. நிஷாந்தி கணவனிடம், நீங்கள் உங்கள் அண்ணங்கிட்ட போய் பேசுங்க, பாவம் யாத்விகா, அவ என்ன தப்பு பண்ணினா, அவளை இப்படி தனியாக தவிக்க விடலாமா என்று நிலவனிடம் கேட்க, என்னால் அண்ணனை தட்டி கேட்க முடியாது, அவர் செய்வது தப்பு என்றாலும் அவனால் தட்டி கேட்க முடியாது என்றான். இவனே இப்படி என்றால் மலரவன் முகிலன் பக்கம் போகக்கூட யோசிப்பான். இதெல்லாம் சேர்ந்து கோமலவல்லிக்கு கொண்டாட்டமாக போய்விட்டது. பாட்டியை யாத்விகா பார்த்து கொள்ள வசதியாக அவர் அறையிலேயே தங்கிக்க என்றார். அதுவும் சரிதான் என்று போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோட என்பது போல கணவனின் அறைக்கு போய் ஒரு வாரம் கூட அவள் தங்களை திரும்பி பாட்டியின் அறைக்கே வந்துவிட்டாள். இருடி, உன்னை அந்த அறையில் இருந்தும் முகிலனே கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும்படி செய்கிறேன் நான் என்று கருவிக்கொண்டாள் கோமலவல்லி. சமையல்காரம்மாவை திடீரென நிறுத்தி விட்டார். ஏன் என்று கேட்டதற்கு, அவள் சும்மாதானே இருக்கா, அவளே சமைக்கட்டும் என்றார். எனக்கு இங்கே உள்ள சமையல் தெரியாது என்று யாத்விகா சொல்ல, ஒரு வாரம் சமையல்காரம்மா கிட்ட கத்துக்க, பிறகு நீ தான் சமைக்கணும் என்றார். அதன்படி யாத்விகா 10 நாள் அந்த சமையல்காரம்மாவிடம் சமையல் கற்றுக்கொண்டு செய்தாள். ஓரளவு நன்றாக சமைக்கிறாள் என்று தெரிந்த பிறகு சமையல்காரம்மாவை நிறுத்திவிட்டார். 3 மாதங்கள் ஓடி மறைந்தன. காலை 4 மணிக்கு எழுந்த யாத்விகா குளித்து உடைமாற்றி பாட்டியை பார்க்க, பாட்டி ரொம்ப மெலிந்து கிடந்தார். ஆம், பாட்டிக்கு இப்போது அரை டம்ளர் பால் தான் உணவு, வேற எதுவும் இல்லை. வெளியே கேட்டை திறந்து கொண்டு போய் வாசலை பார்க்க, இரவு நல்ல மழை, வாசல் கழுவி விட்ட மாதிரி கிடந்தது. ஈரம் இருந்தது. கூட்டிவிட்டு கோலம் போட்டாள். ஆம், இங்கே வந்து நிஷாந்தி கிட்ட கற்றுக்கொண்டதுதான். நிஷாந்திக்கு கோலம் போட தெரியும் என்றாலும் காலையில் எழுந்து கோலம் போட மாட்டாள். தூக்கம் கெட்டு போகும், காலை தூக்கத்தை மிஸ் பண்ணக்கூடாது என்று விடுவாள். பிறகு வந்து உள்வாசலில் இரு திண்ணைக்கும் நடுவே கோலம் போட்டாள். பிறகு அடுப்படிக்கு சென்று காப்பி போட ஆரம்பித்தாள். இன்றைய நாள் அவளுக்கு தொடங்கிவிட்டது. தினமும் காலை பலகாரம், மதிய சாப்பாடு, மாலை ஏதாவது ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ், டீ காஃபி, இரவு டிஃபன் என்று அவளுக்கு சமையல் வேலை தொடர்ந்து கொண்டு இருக்கும். இடையே 6 மணிக்கு போய் பாட்டியின் பேம்பஸை கலட்டி அவரை சுத்தப்படுத்தி விட்டு அவருக்கு அரை டம்ளர் பால் கொடுத்து விட்டு வருவாள். பிறகு 11 மணிக்கு போய் அவருக்கு உடம்பு துடைத்து விட்டு நைட்டி மாதிரி ஒரு உடை போட்டுவிட்டு அரை டம்ளர் ஜூஸ் கொடுத்து விட்டு வந்து சமையலை தொடங்குவாள். கோமலவல்லி என்ன வேலை சொன்னாலும் யாத்விகா செய்ய காரணம், இனி அவள் தெண்டச்சோறு சாப்பிடுவதாக அவர் சொல்ல முடியாதே, சாப்பாட்டிற்காக அவள் இந்த வீட்டிற்கு வரலை. தன் தாய் பிறந்து வளர்ந்த வீடு தன்னை ஆதரிக்காது என்று எண்ணித்தான் வந்தாள். அங்கே அவளுக்கு அந்த சூப்பர்வைசர் தொந்தரவு இல்லை என்றால் நிம்மதியாக வேலை பார்த்து கொண்டு 2 நேரம் சாப்பிட்டு இருந்திருப்பாள். அத்தை மட்டும் எப்போதாவது அவளை ஏதாவது வெடுக்கென்று பேசுவார். மற்றபடி யாரும் அவளை எதுவும் சொல்ல மாட்டார்கள். இந்த 3 மாதமாக காலை 4 மணிக்கு யாத்விகா எழுந்தாள். திரும்ப அவள் படுக்க போக இரவு 11 மணி ஆகும். ஆனால் அதிலும் ஒரு நிம்மதி என்னவென்றால் உழைத்து களைத்த உடல் படுத்ததும் கண்மூடி தூங்கி விடுவாள். மறுநாள் அவள் போனில் அலாரம் அடிக்கும் வரை ஆழ்ந்த உறக்கம்தான். பாட்டிக்கு இப்போது சுய நினைவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக உடல் ஒடுங்கி போனார். அன்று பாட்டிக்கு உடம்பு துடைத்துவிட்டு வேறு உடை போட்டுவிட்டு அரை டம்ளர் பாலை கொடுக்கும்போது யாரோ அரைவாசலில் வந்து நிற்க நிமிர்ந்து பார்த்த யாத்விகா அப்படியே இமைகொட்ட மறந்து நின்றாள். ஆனால் அங்கே நின்றவனோ அவளை பார்க்கவே இல்லை. பாட்டியை நோக்கி வந்தவன் அவரைத்தான் பார்த்து கொண்டு நின்றான். பாட்டி பாலை குடித்த பிறகு அவரை பழையபடி படுக்க வைத்துவிட்டு வெளியே வந்து விட்டாள். முகிலன் பாட்டியின் வற்றிய கையை எடுத்து தன் பெரிய கைக்குள் வைத்து கொண்டவன் அவரை கூப்பிட்டு பார்த்தான். அவர் கண்கள் அசைந்தாலும் வாய் பேசலை. ஆனால் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அதை துடைத்து விட்டவன் எதுவும் பேசாமல் அவர் கைகளை எடுத்து தன் நெஞ்சில் வைத்து கொண்டான். பாட்டியை வாரம் ஒரு முறை டாக்டர் வந்து பார்த்துவிட்டு போவார். அவர்தான் முகிலனிடம் அவ்வப்போது பாட்டியின் உடல்நிலை பற்றி சொல்வார். அவன்தானே ஃபீஸ் கொடுக்கிறான். நேற்று அவனை பார்த்த டாக்டர், உங்க மனைவி நன்றாக பார்த்து கொள்வதால் தான் பாட்டி இன்று வரை இருக்கிறார். இல்லையென்றால் எப்போதோ அவர் இறந்திருப்பார். ஆனாலும் பல்ஸ் குறைந்து கொண்டுதான் வருகிறது. எப்ப எந்த நேரம் என்று சொல்ல முடியாது என்றார். அவனுக்கு பாட்டி மேல் எந்த கோபமும் இல்லை. ஏன் வருத்தம் கூட இல்லை. பேரனுக்கு ஒரு திருமணம் பண்ணணும் என்று பாட்டி யாத்விகா வரும் முன்பே தலையால் தண்ணி தண்ணி குடித்தார். தன்னால் முடிந்த அளவு பேரன்கிட்ட கெஞ்சி கொண்டுதான் இருந்தார். ஏன் அவர் உறவுக்காரர் பெரியசாமி மூலம் 2-3 பெண்கள் கூட பார்த்தார். இவன்தான் ஒத்துக்கலை. இவள் வந்த பிறகு இவளை கட்டிக்கச் சொல்லி டார்ச்சர் பண்ணினார். ஆனாலும் அவன் இது அதற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. பாட்டியை பார்த்த பிறகு டாக்டர் சொன்னது சரி என்று தான் தோன்றியது. பாட்டி இறந்தால் பெரிய சாவு, கல்யாண சாவு, திருவிழா போல் எல்லாம் செய்யணும். வீட்டின் மூத்தவனாக அவன்தான் செய்யணும். மற்ற இருவரும் இவனை பார்த்தபடி தான் இருப்பார்கள். தானாக எதுவும் செய்ய மாட்டார்கள். பாட்டியின் அறையை விட்டு வெளியே வந்தவன் வீட்டின் பின்புறம் சென்றான். அங்கே பெரிய கிணறு, 4 டாய்லெட், பாத்ரூம், மோட்டார் வசதி, பைப்பு என்று எல்லாம் இருந்தது. மழை லேசாக தூறிக்கொண்டு இருந்தது. இவன் பின்புறம் பெரிய சமையல் கொட்டகை போட இடம் பார்க்கத்தான் வந்தான். ஆனால் அங்கே கிணற்றடியில் நிறைய துணிகளை துவைத்து கொண்டு இருந்தாள் யாத்விகா. தினமும் கோமளவல்லியின் உடைகளை இவள்தான் துவைக்கணும். அதுவும் கையால் சோப்பு போட்டுத்தான் துவைக்கணும். அதே மாதிரி அவளுடைய துணிகளை எப்போதும் இங்கே வந்ததில் இருந்து அவள்தான் துவைத்து கொள்வாள்.
பாட்டியின் உடை, பெட்ஷீட் எல்லாம் இவள்தான் துவைக்கணும். தூறலில் நனைந்தபடி அவள் துவைத்து கொண்டு இருக்க அவள் இடுப்பு சேலை விலகி அவள் இடுப்பு பளீரென்று தெரிந்தது. இதை கவனிக்கும் நிலையில் அவள் இல்லை. இந்த வீட்டில் இருக்கும் இரண்டு ஆண்களும் காலை போனால் இரவுதான் வருவார்கள். மதிய சாப்பாடு ஆள் மூலம் கொடுத்து விடுவார்கள். அப்படியே வீட்டில் இருந்தாலும் பெரும்பாலும் மனைவிகளுடன் தான் இருப்பார்கள். இருவருமே ரொம்ப நல்லவர்கள். அதனால் எந்த பயமும் இன்றி இயல்பாக வேலை செய்வாள். இன்றும் அப்படித்தான். குனிந்து துணி அலசும் போது ஒருபுறம் மார்பு சேலை ஒதுங்கி இடுப்பும் மார்பும் எடுப்பாக தெரிந்தது. அங்கே வந்த முகிலனின் பார்வையில் முதலில் பட்டது மழையில் நனைந்த அவள் சேலை உடம்போடு ஒட்டி இருக்க பளீரென்ற இடுப்பும் மார்பும் திமிரி தெரிய வந்ததே கோபம். அவளை நெருங்கியவன், என்னடி ஷோ காட்டுறியா? 3 மாசத்துக்கு பிறகு வந்திருக்கான், இப்படி அதையும் இதையும் காட்டி வளைச்சு போடலாம்னு பார்க்குறியா? நீ என்ன அந்த ரதியே வந்தாலும் நான் மயங்க மாட்டேன். பொடி நாயே, சேலையை ஒழுங்கா கட்டு. வீட்டில் 2 ஆம்பளைங்க இருக்காக, அந்த நினைவு இருக்கணும். வந்துட்டா காட்டிக்கிட்டு. நான் என்ன பொம்பளை பொறுக்கியா? இவ காட்டுனா காணாததை கண்ட மாதிரி இழிச்சுக்கிட்டு இவ பின்னாடியே போக என்று உருமியவன் தோட்டத்திற்குள் நடந்தான். யாத்விகாவிற்கு சொல்லென்று கோபமும் அழுகையும் வந்தது. ஆனால் அவள் பேசுவதற்குள் அவன் சென்றிருக்க வேறு சில ஆண்களும் அங்கே வர தன் அழுகையை அடக்கி கொண்டு தன்னை சரிப்படுத்தி கொண்டு மீதி வேலையை முடித்து கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். பாட்டியின் அறைக்கு சென்றவள் கைகளை மூடிக்கொண்டு விசும்பி விசும்பி அழுதாள். அவனை கட்டிக்கணும் என்று ஆசைப்படவோ பிளான் பண்ணியோ அவள் அவனை திருமணம் பண்ணலை. அவர் செய்த ஒரு காரியத்தால் தான் அவள் அவனை திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டாள். அது புரியாமல் நான் இவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினதா இவர் நினைக்கிறார். இதெல்லாம் விதி, வேற என்ன? எங்கே போனாலும் சனி விடாது. அந்த மாதிரி தான் என் அதிர்ஷ்டமும். அங்கே ஒருத்தன் என்னை நிம்மதியாக வேலை பார்த்து கஞ்சி குடிக்க விடாம விரட்டினான் என்று இங்கே வந்தேன். இங்கே இவன் என்னை உயிரோடு வார்த்தைகளால் வதைக்கிறான். அது எப்படி அவங்கிட்ட நான் காட்டினேனா? இது எவ்வளவு அபாண்டமான பொய். அவளுக்கு சேலையே புதுசு, சுடிதார் தான் பழக்கம். திருமணமான பிறகு கோமளவல்லி போட்ட பல கண்டிஷன்களில் தினமும் அவள் சேலைதான் கட்டணும் என்பதும் ஒன்று. அது அவளுக்கு அத்தனை சிரமமாக இருந்தது. ஆனாலும் பழகி கொண்டாள். இப்படி வேலை செய்யும் போது சேலை விலகுவது இயல்பான பலமுறை இயல்பு. பலமுறை அவளே அருக்காணி மற்ற வேலையாட்களை பார்த்திருக்கிறாள். அப்படி இருக்கிற இவன் என்னை இப்படி பேசலாமா? கேட்க நாதி இல்லாத அனாதை தானே நான். அதுதான் இப்படி நாக்கில் நரம்பில்லாமல் பேசுகின்றான். நான் செய்த ஒரே குற்றம் இவன் என்னை வேண்டாம் என்று சொல் என்றான். நான் அப்படி சொல்லும் நிலையில் இல்லை. அதுதான் நான் செய்த தவறு. அதுக்காக இப்படி பேசலாமா என்று அழுதாள். மழையில் நனைந்ததோடு அழுததால் மூக்கு அடைத்து கொண்டது. அடியே தரித்திரம் பிடித்த மூதேவி, எங்கேடி போய் தொலைஞ்ச?
மதிய சமையலை இன்னும் தொடங்கவே இல்லை. இதற்குள் எங்கே போய் தொலைஞ்சாலோ அனாத கழுதை. வாடி வெளியே. நல்லா 3 நேரமும் மூக்கு பிடிக்க திங்கிற கொழுப்பு உனக்கு பயமில்லாமல் போச்சு. இரு, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு நாயே. இன்னைக்கு பச்சை தண்ணி கூட நீ குடிக்கக்கூடாது, பட்டினியாக கெட. எனக்கு தெரியாமல் திங்கலாம்னு பார்த்தா நான் ரொம்ப பொல்லாதவளாக இருப்பேன். திங்கிற வாயில சூடு வச்சிருவேன். போடி, போய் சமைக்கிற வேலையை பாரு என்று யாத்விகாவை விரட்டினார் கோமலவல்லி. இதெல்லாம் பின்புறம் நின்றிருந்த முகிலனின் காதிலும் விழுந்ததுதான்.